அன்பு நண்பர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் எஸ் சந்திரசேகர். நாம் இந்த பதிவில் ஒன்பதாம் பாவகத்தின் காரகத்துவங்கள் என்னென்ன என்பதை பற்றி பார்க்க போகிறோம். நாம் நம்ம சேனலில் ஜோதிடம் சம்பந்தமான தகவல்கள் அடுத்தடுத்த பதிவுகளாக தந்து கொண்டிருக்கிறோம். எனவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஒன்பதாம் பாவகம் ஜாதக கட்டத்தில் லக்னத்திலிருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது என எண்ணி வரும்போது ஒன்பதாவதாக வரும் கட்டம் ஒன்பதாம் பாவகமாகும் அல்லது ஒன்பதாம் வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. அவற்றுக்கு பல காரகத்துவங்கள் உள்ளன. அவற்றில் கொஞ்சம் முக்கியமான காரகத்துவங்களை இந்த பதிவில் பார்ப்போம். ஒன்பதாம் பாவத்தை பாக்கியஸ்தானம் என்று கூறுவார்கள் மற்றும் பித்ரு பித்ருஸ்தானம் என்றும் கூறுவார்கள். ஒன்பதாம் பாவத்தை உறவின் முறையில் தந்தையை குறிக்கும், அதாவது ஜாதகருடைய தந்தையோ தந்தையை பற்றி சொல்லும். மற்றும் ஒன்பதாம் பாவம் தந்தை வழி சொத்தை குறிக்கும். மற்றும் ஒன்பதாம் பாவம் தர்மத்தை குறிக்கும், தர்ம சிந்தனையை குறிக்கும். ஒன்பதாம் பாவம் புண்ணிய காரியங்களை குறிக்கும் மற்றும் யாத்திரைகளை குறிக்கும். ஒன்பதாம் பாவம் தெய்வீக வழிபாடு மற்றும் ஆன்மீகத்தை குறிக்கும், புனித ஸ்தலங்கள் குறிக்கும். ஒன்பதாம் பாவம் பெரியவங்களுக்கு மரியாதை செய்வதை குறிக்கும். குருவிற்கு, அதாவது ஆசிரியர்களுக்கு நமக்கு ஒரு விஷயத்தை சொல்லித்தர்றாங்களே அவங்க வந்து குரு தான், அவங்களுக்கு மரியாதை கொடுக்கறது ஒன்பதாம் பாவம் குறிக்கும். அந்த ஜாதகர் வந்து பெரியவங்களுக்கு எப்படி மரியாதை கொடுப்பாரு அப்படிங்கிறத சொல்லும். இது எல்லாமே ஜாதகருக்கு தான். ஜாதகருக்கு தர்ம சிந்தனைகள் இருக்கா அப்படிங்கிறத சொல்லும். ஓகேங்களா? புண்ணிய காரியங்கள் மீது ஜாதகருக்கு ஈடுபாடு இருக்கா அப்படிங்கிறத பற்றி இந்த ஒன்பதாம் கட்டம் சொல்லும். ஒன்பதாம் பாவம் ஜாதகருடைய மகன்கள் மற்றும் மகள்களை குறிக்கும். ஒன்பதாம் பாவகம் கோயில் திருப்பணியை குறிக்கும் மற்றும் கோயிலை குறிக்கும். ஒன்பதாம் பாவம் நீண்ட தூர பயணங்கள். ஒன்பதாம் பாவம் நன்மைகள் மற்றும் பணப்புழக்கத்தை குறிக்கும். ஒன்பதாம் பாவகம் தியானம், தியா தியானம் மற்றும் தியானத்தின் மூலம் தீட்சை வாங்குறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த தீட்சையை குறிக்கும். ஒன்பதாம் பாவம் தெய்வீக ஆராதனையை குறிக்கும். ஒன்பதாம் பாவம் மதப்பற்றுதல், அதாவது ஜாதகருக்கு வந்து மதப்பற்று இருக்கா அப்படிங்கிறத குறிக்கும். அதாவது இப்போ என்ன சொல்கிறது, கோயிலுக்கு நிறையா போவாரா, சாமி கும்பிடுவாரா அப்படிங்கிறது மாதிரி குறிக்கும். ஒன்பதாம் பாவம் நல்ல கதைகள் கேட்பதையும் அந்த கதையை மற்றவங்களுக்கு சொல்கிறது பரப்புறது பரப்புறதையும் குறிக்கும். ஒன்பதாம் பாவம் குரு பக்தியை குறிக்கும்.
ஒன்பதாம் பாவம் ஞானத்தை குறிக்கும். ஒன்பதாம் பாவம் ஜாதகரின் அதிர்ஷ்டத்தை குறிக்கும். ஒன்பதாம் பாவம் வம்ச விருத்தியை குறிக்கும். ஒன்பதாம் பாவம் குதிரை, யானை, எருமை போன்ற விலங்குகளை குறிக்கும். ஒன்பதாம் பாவம் ஆச்சாரம் மற்றும் தேவ சடங்குகள் ஆகியவற்றை குறிக்கும். ஒன்பதாம் பாவம் மனத்தெளிவு மற்றும் ஒழுக்கத்தை குறிக்கும். ஒன்பதாம் பாவம் நம்பிக்கையை குறிக்கும். ஒன்பதாம் பாவம் சட்ட நுணுக்கங்கள் ஆகியவற்றை குறிக்கும். ஒன்பதாம் பாவம் ஞானிகளுக்கு சேவை செய்வதை குறிக்கும். ஒன்பதாம் பாவம் புராணங்கள், அதாவது புராண கதைகளை குறிக்கும். ஒன்பதாம் பாவம் வீரத்தை குறிக்கும். ஒன்ப ஒன்பதாம் பாவம் போதித்தல், அதாவது என்ன சொல்கிறது, மற்றவங்களுக்கு எடுத்து சொல்கிறது, போதித்தலை குறிக்கும். ஒன்பதாம் பாவம் வந்து போதித்தலை குறிக்கும், அதாவது மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கறது. ஓகேங்களா? ஒன்பதாம் பாவம் அதாவது என்ன சொல்கிறது, ஒரு நல்ல ஒரு ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க, பாக்கிய ஸ்தானம்னு சொல்லுவாங்க. இந்த ஒன்பதாம் பாவம் ஐந்தாம் பாவம் ஒரு ஜாதகருக்கு நல்லா இருந்தது அப்படின்னா அந்த ஜாதகருக்கு வந்து நன்மைகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். நாம் இந்த பதிவில் ஒன்பதாம் பாவத்தின் காரத்துவங்களை பற்றி பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஏதாவது சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.